Hi குட்டீஸ், welcome to my Jolly Kids TV. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கரடி மாமா கரடி மாமா குழந்தை பாடல். கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறேங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தாங்க, வேற யாருங்க? கரடி மாமா கரடி மாமா எங்கே போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்கே போறேங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தாங்க, வேற யாருங்க? Thanks for watching. Like, share and subscribe.